போட்டோ பிடிக்கிறதுக்கெல்லாம் காய காயாது பூ
போட்டு பிடிக்கிறதுலாம் இங்க வருவாங்க. இது ஆஹ் தென்னை மர தோட்டம் நம்மளுடைய பிஹைண்ட் மீனியர்களுக்கு
மாலு மாலு
பால் பங்குல மாதிரி அது சீ ஃபுட் எல்லாம் சும்மா வெரைட்டி வெரைட்டியா செய்வாங்க.
அள்ளி. ஆமா, பிஹைண்ட் மீ நேர்களுக்கு வணக்கம்.
பிஹைண்ட் மீ நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளியில் உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் பிரு.
டிலு.
சாரி, நான் இல்ல, நாங்கள். சோ இன்னைக்கு என்ன விஷயம் பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு அழகான ஒரு வீதியை தான் பார்க்க போறோம். என்ன டிலு?
ஆமா
அதாவது பாசிக்குடா சை பக்க சைடுகள்ல இப்படியெல்லாம் நிறைய வீதி இருக்கும். அதுல ஒரு வீதி தான் இந்த வீதி. நிறைய ஃபுல்லா ஹோட்டலா இருக்குது இந்த ரோட்ல. சோ அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறேன். என்ன டிலு? சாரி, என்ன டிலுன்றத கொஞ்சம் கட் பண்றேன். சோ ஃபுல்லா பாப்போமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆஹ் பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு அழகா இருக்கு. என்ன டிலு?
ஆமா, போட்டோ பிடிக்கிறதுக்கெல்லாம்
இது உண்மையாவே போட்டு பிடிக்கிறதுலாம் இங்க வருவாங்க. இது என்ன என்ன மரம் என்று தெரியல. என்ன மரம் இது? பாக்கு மரம் அப்படியா இருக்கும் தெரியல.
பாக்கு மரமா?
பாக்கு மரமா?
இங்க இரு. காய காயாது பூ.
ஆஹ் வாங்க, என்னன்னு தெரியல. உண்மையாவே தெரிஞ்சாக்க மரங்க கமெண்ட்ல சொல்லுங்க. எங்களுக்கு தெரிஞ்சு பாக்கு மரம் மட்டும் நினைக்கிறோம். சோ இந்த ஹோட்டல்ல பேர் தெரியல. அங்க நாங்க என்ட்ரன்ஸை பார்க்க இல்லை, அப்படியே வாரோம். அப்படியெல்லாம் நின்று நிறைய பேர் போட்டோ எடுப்பாங்க. நாங்க கூட வந்து எடுத்திருக்கோம் முன்னாடியில.
ம்
அப்படியே அங்கால சைடு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு தென்னை மர தோட்டம். ஆஹ் இது அப்படியே ரோட் ஃபுல்லா பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லா என்னடிலும் ஹோட்டல் தானே.
ம்
ஃபுல்லாவே ஹோட்டல் பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து பா பாகை அடிலும்
ம் ஆம்பல். ஓ, அதான்
வாக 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 இன்னும் நிறைய
போட்டோ பிடிக்கிறதுக்கெல்லாம் பேர் போன ஒரு இடம்.
இடம். வாங்க, இன்னும் வியூ இருக்கு காட்டுறேன்.
ம்
ஆஹ் சோ இந்த பூவாயும் நல்லா மணக்குது டிலு. நம்மளுடைய பிஹைண்ட் மீனியர்களுக்கு நல்லா மணக்குது. இதுவும் ஒரு ஹோட்டல். இப்படித்தான் நிறைய டூரிஸ்ட் தான் இங்க வருவாங்க. என்னடி இந்த ஏரியாவில் பாக்கு மரம் தான் இதெல்லாம். பாக்கு மரம் தான். இப்படியெல்லாம் போட்டோ அடிப்பாங்க. என்ன இப்படியெல்லாம் போட்டோ ஷூட் எடுக்க வருவாங்க வெட்டிங்க்கு.
ம்
வேற என்னத்துக்கு வெட்டிங்,
நிறைய விஷயங்களுக்கு வருவாங்க.
பர்த்டே, நிறைய ஷூட் எடுக்கிறது இங்க வருவாங்க. ஸோ சும்மா நிறைய ரீல்ஸ் எடுக்கிறது கூட வருவாங்க. The Calm Resort and Spa, நிறைய ஹோட்டல் நேம்ஸ்கள் இருக்கு. இது ஃபுல்லாவே ஃபுல்லாவே இப்படித்தானே இருக்கும். இங்க பஸ் எல்லாம் வராது. என்னடிலோ இந்த ரோட்ல எல்லாம் பஸ் எல்லாம் வர இல்ல.
ம்
பஸ் அந்த அதாவது டூரிஸ்ட் அப்படியே அவங்கள கொண்டு வரும் பஸ்ஸே தவிர நிறைய வெஹிக்கிள் வரல. இது எப்படின்னா மெயின் மாதிரி இருக்காது. நம்மளோட வளமையான ஆஹ் வளமையான மெயின் மாதிரி இருக்காது.
ரோட் மெயின் மாதிரி, ஆனா வாகனங்கள் அப்படி.
சும்மா அந்த வெஹிக்கிள் எல்லாம் வரும். இங்க இங்க இது தென்னந்தோட்டம். ஒப்போசிட் சைட்ல அப்படியே தென்னந்தோட்டம். என்ன பாத்தீங்கன்னா ஃபுல்லா தென்னந்தோட்டம்.
தென்னந்தோட்டத்துல அந்த கணக்கும் போட்டு வச்சிருக்காங்க, எத்தனை மரம் அப்படி.
கணக்கு பார்த்தீங்கன்னா அங்க நாலாயிரத்தி முன்னூத்தி எவ்வளவோ பெரிய தென்னந்தோட்டம் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா கூரையால ஒரு ஹோட்டல். அங்கால போய் பார்ப்போம், காட்டுவோம்.
அங்க அது எடுத்து தெரியாது.
கூரையால கூரையில கூரைண்டா தென்னை ஓலை, பனை ஓலையால வேலி செய்திருக்காங்க.
நேச்சுரல் லுக்ல எடுத்திருக்காங்க. அந்த பனை ஓலை பனை ஓலையால இதே கட்டிருக்காங்க.
தென்னை ஓலையால இது செஞ்சிருக்காங்க. ஃபுல்லாவே கடதாசி மரம் வச்சிருக்காங்க சைட்ல.
ம் அந்த பலகையால அந்த ஹோட்டல் இருந்து இது வெளியில.
ஓ ஃபுல்லாவே இந்த நேச்சுரல் இதா செய்திருக்காங்க பாருங்க.
ம் வா
லுக் அட் this, எடுக்க லுக் அட் this, நல்லா இருக்கு. இது ஃபுல்லாவே கடதாசி.
மாலு மாலு ஹோட்டல்.
நிறைய மாலு மாலு ஹோட்டல் அப்படியெல்லாம் நிறைய நேம்ல இருக்குது. எங்களுக்கு தெரியல, ஆனா ஃபுல்லாவே உம் இந்த மாதிரி இது கடதாசி மரம் ஃபுல்லா கலர் கலரா இருக்கு கண்டியா,
ஏன்னா சின்ன மலையும் வச்சிருக்காங்க. ம் ஆ ரிச் லுக் கொடுக்குதுன்னு ரிச் லுக்.
கலர்ஃபுல்லா இருக்குது. ஆஹ் ஒரு ரிச் லுக் கொடுக்குது. அதாவது உள்ள பார்த்தா சும்மா அந்த பாரம்பரியமா ஆஹ் ஒரு அழகா இருக்குது உண்மையாவே.
இப்பதான் செய்துட்டு வராங்களா?
நோ நோ அது சும்மா.
ம் ம்.
இங்கால பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ரிசோர்ட் உண்டு.
ம்.
ஆஹ் மாலு மாலு இது இப்ப பாத்தீங்கன்னா மாலு மாலு ஹோட்டல்.
மாலு மாலு யா.
கேட்டை பார்த்தாலே பயங்கரமா இருக்குன்ற மாதிரி தான் இருக்கு.
ம்
இதோட முடியுது. இந்த இந்த ஹோட்டல் நீ யுகா பை என்ன பேர்கள் என்னடியில எல்லாம் ஒரு அந்த ஃபொரின் அவங்கள கவர்ற மாதிரியே ஒரு நேம் இருக்கு.
ம் இங்க பாக்க அந்த அது
பாக்கத்தான் அடியில அது
ஆம்பல்.
டெலிவ பார்த்தா ஃபுல்லாவே இங்கால பக்கம் தான் ஹோட்டலா இருக்கு.
ம்
இங்கால பக்கம் ஃபுல்லா தோட்டமா தான் இருக்கு. பாத்தியா?
ம்
ஆஹ் இது வாகை மரம். வாகை என்ன பாட்டு?
இந்த பாட்டு
உந்தன் காலில் முட்டி போல் கூட.
ஒரு ஒரு ஹோட்டலாக்கள் ஒரு ஒரு இது வச்சிருக்காங்க என்ன.
எது?
இப்ப மரம், இப்ப ஒரு மரம் எடுத்தோம்னு சொன்னா அதே ஃபுல்லா வச்சு அதே.
ஓ ஒருத்தங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பாட்டு பாக்குறாங்க.
ம்
இவிடத்தெல்லாம் போட்டோ எடுப்பாங்களா?
இந்த ஹோட்டலோட நேம் சன்ரைஸ் பாசிக்கிட்டோம்.
சன்ரைஸ் வாசிக்கு என்ன நிலோ இந்த தென்னந்தோட்டம் முடிகிற மாதிரி இல்ல.
ஆ
இந்த ஹோட்டலே அந்த பெருசா இருக்கு. அந்த சன்ரைஸ் பார்த்தோமே, அதே பெரிய பரப்பு தான்.
ம் இந்த ஹோட்டல் எல்லாம் முடியுது, இந்த தோட்டம் முடியும் போது.
போல இங்கால இல்ல, இங்கால ஹோட்டலே இல்ல. இங்கால பக்கம் தானே இப்ப நான் பார்த்தது வரைக்கும் இங்கால பக்கம் தான் ஹோட்டலாவே இருக்கு.
ம்
இந்த பணம் நல்லா தான் இருக்கு.
அந்த அழகா இருக்கும்.
அது ஒரு ஹோட்டல் போல.
ம்
மெரினா பாசிக்குடாவா? இந்தியால இருக்கு, இந்தியால மெரினா பீச் மாதிரி இங்க மெரினா ஹோட்டல் இருக்குது. இங்க லுக் அட் this. இந்தாண்டு பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் விட அழகா இருக்கு. பாலடைஞ்ச பங்களா மாதிரி. அது முன்னாடி ஹோட்டலா இருந்திருக்கு நடிலோ, இப்போ ஒண்ணும் இல்ல.
ம்.
ஆனா ஆட்கள் ஒர்க் பண்றாங்க அடிலோ, இருக்கிறாங்களோ தெரியல சம்டைம்ஸ் என்ன.
உள்ள. ம்.
சோ அதான், ஆனா ஆட்கள் தங்கி இருக்காங்க, என்னத்துக்கு தெரியல. இங்க ஹோட்டல் முடிஞ்சு போல காண இல்லை உண்டி. தென்னந்தோட்டம் முடிஞ்சிடல.
ம்.
இப்போ வந்து தென்னந்தோட்டம் முடிஞ்சிருக்கு.
இந்த தென்னை மரம் தான் பதினெட்டாவது. அப்ப முதலாவது எங்க இருக்கும்?
அப்ப ஃபர்ஸ்ட்டுக்கே அங்கதான் முதலாவது தான் இருக்கும் நினைக்கிறேன். அப்ப அங்கதான் ஐயாயிரம் சொச்சு கணக்குல இருந்தது என்ன?
ஆஹா. எப்படி?
பத்து
பத்து எட்டு எட்டு ரெண்டு. ஆ, இதான் முதலாவது.
கண்டுபிடிச்சிட்டாள் அடியில எப்படியா?
இந்த ரெண்டு அந்த இருக்கு. ரெண்டு அதான் இருக்கும் உண்டு. ரெண்டுதான்.
தென்னந்தோட்ட தெங்கு பயிற்சிகை அம்பிலு சபை பாசி கூட ஹல் கூட அந்த கொண்டு கண்டுபிடிச்சிட்டார் டிலு கொக்கா.
இந்த இருக்கு ஒன்று. ஏன்? ம் ம். ஆ, இது மட்டும் இருக்கு போல.
இது இது அங்கால கொஞ்சம் பாலடைஞ்ச பங்களா மாதிரி கிடக்குது.
சீ ஃபுட்டுக்கு ஃபேமஸான இடம் தான் மட்டக்களப்பு.
ஆமா, மட்டக்களப்பு.
அதில் ஃபுல்லா
அதுல இந்த ஹோட்டல்ஸ் எல்லாம் சீ ஃபுட் எல்லாம் சும்மா வெரைட்டி வெரைட்டியா செய்வாங்க.
அள்ளி, ஆமா, அள்ளி வாருவாங்க.
ம் பிஹைண்ட் மீ நேர்கள் இன்றைய காணொலியை பார்த்திருப்பீங்க என்னடிலோ, அவ்வளவு அழகா எவ்வளவு ஹோட்டல் அப்படிலாம் இருக்குன்னு சொல்லி.
ஆமா
சோ மறக்காம நம்மளுடைய மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா பாசிக்குடாவுல இந்த ஹோட்டல்ல எல்லாம் ஸ்டே பண்ணுங்க. அவ்வளவு அழகா சீ ஃபுட் எல்லாம் சாப்பிட்டு பக்கத்துலயே பீச் ரசிச்சு எல்லாம்
ஆமா. அடுத்த போட்டோ பிடிக்கணும் இருக்கிறவங்களும் அந்த போட்டோ எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கொள்ளலாம். நிறைய பேர் வெளிநாட்டுங்கள்ல எங்கடா ஹோட்டல் இருக்கு அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. நிறைய அந்த ஃபாரின்ல இருந்து வரவங்க எல்லாம் எங்கடா ஸ்டே பண்ணலாம் வெட்டிக்குள்ள போனா அப்படின்னு யோசிப்பீங்க. இனி ஏன் யோசனை என்னடிலோ, இப்போ நாங்க எங்களுடைய பிஹைண்ட் மீ சேனல் மூலம் காட்டியிருக்கோம், வாங்கோ சந்தோஷமா போங்கோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா. இது மட்டும் இல்ல, இன்னும் இன்னும் வீடியோ தர நாங்க தயாரா இருக்கோம்.
அதுக்கு என்ன நீங்க நீங்க என்ன பண்ணணும், அது மட்டும் இல்லாம லைக் பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுவீங்க.
நம்ம சேனலோட இணைந்திருக்கணும். கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி
அப்போதான் நாங்க போற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே வரும். சோ இன்னும் ஒரு வீடியோல உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் Behind me Peeru.
பிஹைண்ட் மீ டிலு. Bye.
Bye.